உட்கார்றாங்க. மறுபடியும் ஏ கேக்குறான், சாப்பாடு கொண்டு வந்தியா? பி உஷாரு. பி சொன்னா, நான் எனக்காக கொண்டு வந்திருக்கிறேன், நீ உனக்காக கொண்டு வந்திருக்கிற. ஆ, கொண்டு வந்திருக்கேன், எடு சாப்பிடுவோம். எடுத்து ரெண்டு பேரும் டப்பாவை பிரிக்கும் போது ஒருத்தர் வந்துட்டார். அவர் ராஜசேகர் மாதிரி இருந்தார். வந்துட்டார். அப்பா எந்த பக்கமாப்பா வரீங்க? நாங்க வடக்கால ஒரு நான் தெற்கால இப்பதான்ப்பா வரேன், அங்க போனோம்ப்பா, இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குப்பா, ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பாடு இருக்குதே குடுக்குறீங்களான்னு கேட்டேன். ஏ சொன்னா, உட்கார் உட்கார் உட்கார், சாப்பிடலாம் உட்கார். பி சொன்னா, இப்படி ஏவை பார்த்தான், என்ன? இல்ல இல்லப்பா, அவரு பசியோட இருக்கிறார். அந்தவன் சொன்னா, பி இந்த மாதிரி முகத்தை பார்த்து சொன்னா, காசு வேணா கொடுத்துட்றேன். பி சொன்னா, பசின்னு வந்துட்டு அப்புறமா என்னடா காசு, உட்கார் சாப்பிடலாம். இவனும் ரொட்டி எடுத்து வச்சான், இவனும் ரொட்டி எடுத்து வச்சான், எல்லாரும் சமப்பங்கா சாப்பிடுறாங்க. கவனம், சமப்பங்கா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு தூங்கிட்டாங்க 3 பேரும். தூங்கினதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு பாக்குறான், ஏ சாப்பிட்ட பணக்காரனை காணோம், போயிட்டான் அவன். ஆனா போகும்போது பணக்காரன்ல ஒரு வில்லங்கம் பண்ணிட்டு போயிட்டான். சாப்பிட்ட கோப்பை இருக்குல்ல, அதுக்குள்ள 8 தங்க காசை வச்சான். கணக்கு தொடங்குது, ஜாகிரதை. 8 தங்க காசை வச்சான். ஏன் பார்த்த உடனே ஹை காசுன்னா இந்த சத்தத்துல எந்திரிச்சிட்டான் பி. அப்படி பார்த்தான், இந்த பாருடா காசு வச்சுட்டு போயிருக்காண்டா அவன், நம்ம வேணாம் வேணாம்னு சொன்னா காசு கொடுத்தான் பாருடா. உடனே அவன் 4 அவன் எடுத்துக்கிட்டான், 4 அவனுக்கு கொடுத்தான். பி சொன்னா, காசுன்னு வந்துச்சுன்னா கணக்கு என்ன கணக்கு, நீ எவ்வளவு ரொட்டி கொண்டு வந்த? ஏன் சொல்லு, எவ்வளவு ரொட்டி? 3. அப்ப நீ 3 எடுத்துக்கோ, நான் 5 ரொட்டி கொண்டு வந்தேன், எனக்கு 5. இப்ப சொல்லுங்க, 3 5 4 4? பரிசு காத்திருக்கிறது. 4 4 தானா? 5 3 நாளும் பரிசு கிடையாது, 4 4 நாளும் பரிசு கிடையாது. எல்லாம் நியாய கணக்கு, நீதி கணக்குன்னு ஒண்ணு இருக்குது. இருங்க, இது சிண்ட முடி சண்டை போட்டு எல்லாம் கொண்டு போய் ஒரு அரசன் கிட்ட போய் சேர்றாங்க, பைத்துல் மால். அங்க.